நாம் இன்னைக்கு முட்டைகோஸ் குருமா தான் பண்ண போகிறோம். குருமா பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக புதினா மல்லி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கட் பண்ணி வச்ச முட்டைகோஸ் சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முட்டைகோஸ் நல்லா வேக வச்சிடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷமாக முட்டைகோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான முட்டைகோஸ் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவை இட்லி, தோசை, சப்பாத்தியோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.